இருபத்தி ஒன்று நாட்கள் தானியேல் உபவாச தியானங்கள். நாள் ஒன்று. தேவனுடைய சிறந்ததை நீங்கள் நாடுவீர்களா? தேவனுடைய சிறந்ததை நீங்கள் விரும்பினால் என்ற ஒரு முழுமை பெறாத வாக்கியமே இந்த தியானங்களின் கருப்பொருள். இந்த அறிமுக வார்த்தையானது உடனடியாக உங்களை ஒரு தெரிவை எதிர்கொள்ள செய்கிறது. தேவனுடைய சிறந்ததை விரும்புகிறீர்களா அல்லது இல்லையா? நீங்கள் மெய்யாகவே தேவனுடைய சிறந்ததை விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டிய எட்டு காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள அந்த வாக்கியத்தின் முற்று பெறாத பகுதி இடமளிக்கிறது. எனினும் இந்த எட்டு வெற்றிகரமான நெறிமுறைகளை பகிர்வதற்கு முன் நூறு மடங்கு கிறிஸ்தவனாக இருப்பது எப்படி என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தேவனோடு உள்ள நம் தனிப்பட்ட உறவு ஒருபோதும் ஒருதலை பட்சமாகவோ அல்லது ஒரு வழி பாதையாகவோ அல்ல. அது எப்போதும் இருதலை பட்சமாகவும் இருவழி பாதையுமாகவே இருக்கிறது. ஒருபுறம் தேவன் நமக்கு கிடைக்க செய்பவைகள், மறுபுறம் கிடைக்க செய்கிற தேவனுக்கு நாம் என்ன பதில் செய்கிறோம் என்பதே. நாம் உண்மையில் எப்படிப்பட்ட வாழ்வை அனுபவிப்போம் என்பது தேவன் நமக்கு கிடைக்க செய்வதும் அதற்கு எவ்வாறு நாம் பதில் செய்கிறோம் என்ற இரு செயல்களால் தீர்மானிக்கப்படுகிறது. விதைக்கிறவனுடைய உவமையில் இது மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இது நிலத்தில் விதையை விதைக்கச் சென்ற ஒரு மனிதனை பற்றியது. விதைகள் நான்கு வெவ்வேறு விதமான நிலங்களில் விழுந்தன. முதலாவதாக சில விதைகள் வழி அருகே விழுந்தன. அது அங்கு கடந்து சென்றவர்களின் பாதங்கள் பட்டு கடினமாக்கப்பட்ட நிலமாக இருந்ததால் விதை நிலத்தினுள் போகவில்லை. அதன் விளைவு ஆகாயத்து பறவைகள் விதையை பட்சித்தது. அவைகளால் பலன் ஏதுமில்லை. இரண்டாவதாக சில விதைகள் பாறையான நிலத்திலே விழுந்தன. விதைகள் பாறை வரை மண்ணுக்குள் சென்று வேர் ஆழமாக செல்லாததால் சீக்கிரத்தில் முளைத்தன. வெயில் ஏறின போது பயிர் தீர்ந்து போயிற்று. இந்த விதையும் பலன் தரவில்லை. மூன்றாவதாக சில விதைகள் முள்ளுகள் உள்ள நிலத்தில் விழுந்தன. முள்ளுகளும் பயிரோடு கூட வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. பயிருக்கு வேண்டிய காற்றும் ஊட்டச்சத்தும் கிடைக்காததால் இந்த விதையும் எந்த நிரந்தரமான பலனையும் கொடுக்கவில்லை. முதல் மூன்று வகையான நிலங்களை குறித்து நான் பேச விரும்பவில்லை. இயேசு ஒரு குறிக்கோளோடு சொன்ன அந்த உவமையின் உச்சமாக நான் கருதும் நல்ல நிலத்தில் கவனம் செலுத்த விரும்புகிறேன். உங்கள் இருதயங்கள் நல்ல நிலமாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இதை பற்றி தான் நல்ல நிலம் அதில் விழுந்த விதை என்று இயேசு கூறுகிறார். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்றில், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதுமாகவும் முப்பதுமாகவும் பலன் தருவான். பயிராகிய பலன் தரும் மனிதனுக்குள் இரண்டு முக்கிய காரணிகள் உள்ளன. முதலாவது, அவன் வசனத்தை கேட்கிறான். இரண்டாவது, அதை உணர்ந்து கொள்கிறான். நல்ல நிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதும் அனைவருக்கும் இது உண்மை. நல்ல நிலமாகிய இருதயத்தை கொண்ட மக்களை சார்ந்தவர்களாக இருக்க நீங்க விரும்புகிறீர்களா?
உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வாழாமல் கனிகளை கொடுக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை உணர்ந்து கொள்ள உங்கள் இருதயங்களை திறவுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்ற இடம் கொடுங்கள். ஆமேன்.